என் பேர் ரஞ்சன், நான் ஸ்ரீலங்கா தமிழ். நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறேன் அரபா பாய்.
சொல்லுங்க. அங்க
இந்து மக்கள் மவுத்தாயினா எட்டவர் அப்படி அதுக்கு பிறகு கொண்டு போவாங்க. முஸ்லீம் மக்கள் மவுத்தாயினா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு உள்ள எடுக்கிறாங்க. அது எதுக்காக? அரபா பாய்.
நீங்க இலங்கையில் எங்க எங்க மட்டக்களப்பு.
நான் தமிழ், ஸ்ரீலங்கா, மட்டக்களப்பு. ரஞ்சன்
சரி, சகோதரர் ரஞ்சன் அவர்கள் முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை இது குறித்து கேட்கிறார்.
ரஞ்சன் ரஞ்சன்.
பொதுவாக ஏனைய சமூக அமைப்புகள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவர் மரணித்ததுக்கு பிறகு சகோதரர் எட்டு மணி நேரம் சொன்னாரு. சில ஊர்களிலே மூன்று நாள் ரெண்டு நாள் எல்லாம் வச்சு துக்கம் அனுஷ்டிப்பாங்க. இந்த நடைமுறை இருக்கிறது. முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்தளவில் ஒருவர் மரணித்து விட்டால் எவ்வளவு சீக்கிரமாக அவரை அடக்கம் செய்ய முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அவரை அடக்கம் செய்வதற்கான முயற்சியை செய்வாங்க. இதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் மரணித்து விட்டால் எவ்வளவு விரைவாக அவரை நீங்கள் அடக்கம் செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக நீங்கள் அடக்கம் செய்யுங்க என்று சொல்லிவிட்டு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. இறந்தவர் நல்லவராக இருந்தால் அவர் அடக்கம் செய்யப்பட்டதும் சுவனத்தின் சுகத்தை அவர் அனுபவிக்க போகிறார். எனவே அவருடைய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த காலத்தை நீங்க வேஸ்ட் ஆக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க வச்சு லேட்டாக்கி அவருக்கு அந்த சுகத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. விரைவா நீங்க அடக்கிருங்க. தற்செயலா இறந்தவர் சுகத்துக்குரியவர் அல்ல தண்டனைக்குரியவர் சொல்லி சொன்னா, மோசமானவர் சொன்னா, மோசமான ஒரு ஆளை வச்சுக்கொண்டு நீங்க நேரத்தை கழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மோசமான ஒரு ஆள்னா நீங்க அவசரமா அனுப்பிடுறது அவங்களுக்கு நல்லது. ஆக அவர் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் எவ்வளவு விரைவாக நீங்க அனுப்பி விடுறீங்களோ அதுதான் நல்லது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல சில நிறைய நன்மைகள் இருக்குது. முதலாவது நன்மை என்னவென்னு சொன்னால், ஒரு மனிதன் மரணித்து ஆக கூடினது ஒரு ஆறு மணி நேரம் தாண்டிச்சுன்னு சொல்லி சொன்னா அவனுடைய உடம்பினுடைய சூடுகள் கலந்துரும். சூடு உடம்பு இருக்கக்கூடிய உஷ்ணம் அப்படியே இல்லாம போயிடும். அதற்கு பிறகு அவனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய கட்டுக்கள் எல்லாம் கலந்துரும். அதுக்கு பிறகு அவனுடைய வயிற்றுல அசிங்கம் இருந்தால் தானா வெளியாகும். உடல் நாட்டம் எடுக்கலாம். இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குது. ஒரு மனிதன் மரணித்ததுக்கு பிறகு அவனோட உடம்புல அசிங்கங்கள் பட்ட நிலையில் அவனை அடக்கிறதுங்கிறது அல்லது அவனை எரிக்கிறதுங்கிறது அவனுக்கு நம்ம இறுதி மௌத்துக்கு பிறகு வர மரணத்துக்கு பிறகு யாரும் கேவலப்படுத்தப்படக்கூடாது. அந்த கேவலத்தை தடுக்க பார்க்கணும், யாரா இருந்தாலும் சரி. அப்ப அதுக்கு அது தடையாக அமையுது. அடுத்தது ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுட்டு அது சுற்றாளர் சூழலுக்கும் சரியில்லை தான். அந்த பகுதியில் இருக்கிற எல்லாருக்குமே அது ஒரு சிக்கலாகுது. உதாரணமா பக்கத்து வீட்டுல ஒரு கல்யாணம் இருக்க போறான், இவன் ரெண்டு நாளைக்கு பக்கத்து வீட்டு சவ வீடுன்னு சொல்லி சொன்னா மூணு நாள் வச்சுட்டு இருந்தா அவன் மூணு நாளைக்கும் கல்யாணம் இருக்கக்கூடாது. ஏன்னா பக்கத்து வீட்டு சவ வீடா இருக்குங்கிற போது அவன் கல்யாணம் இருக்கிறது அவனுக்கும் சரியில்லை, இவனுக்கும் சரியில்லை, கடைசியில உறவு முடியும். இது தடங்கள் ஏற்படுது.
சிலருடைய அதாவது அன்றாட வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படுது, தொழிலுக்கு பாதிப்பு ஏற்படுது. இதெல்லாம் தவிர்க்கும் முகமாக இஸ்லாம் என்ன சொல்லுன்னு சொல்லிச்சுன்னா, ஒருவர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னா விரைவாக நீங்க அவரை அடக்கிறீங்க. ஒரு மனுஷனுக்கு துக்கம் கொண்டாடுறதாக இருந்தாலும் கூட வீட்டுல துக்கம் வெளிப்படக்கூடிய விதத்துல மூன்று நாளைக்கு மேல இருக்காதீங்க. கணவன் மரணிச்சா ஒரு பெண்ணை பொறுத்தளவு நாலு மாசம் பத்து நாள் வரைக்கும் திரும் மறு திருமணம் முடிக்காம காத்திருக்கணும். அது அல்லாத பேரை பொறுத்தளவு மூன்று நாளைக்கு பிறகு மேல நான் துக்கமா இருக்கிறேன்னு காட்டிக்கொள்ளக்கூடிய அம்சம் கூட வரக்கூடாது. அவங்க பழமையான பலமையான நிலைக்கு மாறிடணும், தொடர்ந்தாங்க அவங்க இயங்க வேண்டும். ஏன்னா மௌத்தா போனவர் மட்டுமில்லை உலகத்தில் உள்ளவர், அவருக்கு பின்னால் அவருடைய குடும்பம் இருக்குது. இது அந்த மரணத்தை நினைச்சு அதிலேயே அவங்க சோர்ந்து போயிடக்கூடாது. தொடர்ச்சியான பலமையான வாழ்க்கைக்கு அவங்க மாறுறதுக்கு இறந்தவரை அவசரமாக அடக்குவதுங்கிறது அடிப்படையாக இருக்குது. இது போன்ற சில காரணங்கள்னால இறந்தவரை விரைவாக அடக்கம் செய்வதை இஸ்லாம் சொல்லுது.